Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை தவா Masala, Egg Tawa மசாலாங்க. சரிங்களா? நான் சூப்பராக செஞ்சுருக்கேன். நீங்களும் எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம இப்போது தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நான் 6 முட்டை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 வெங்காயம் குட்டி குட்டின்றதுனால 4 வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணிட்டேங்க. நீங்கள் பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. ஒரு குடை மிளகாய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகான்றதுனால ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய தக்காளி ஒரு 2 எடுத்து துருவி வச்சுருக்கேங்க. நம்ம இதை வந்து ஜாஸ்தி அரைக்க வேண்டாம், மேஷ் பண்ண வேண்டாம், துருவலாக இருக்கட்டும், துருவி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம தவா வச்சாச்சு, அடுப்பை வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் கூடுதலாக தாங்க விடுறேன். நம்ம இந்த Masala வந்து இதுலேயே வெங்காயம்லாம் சேர்த்து பொரிச்சிக்குவோம். அதனால ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேங்க. அதே மாதிரி Masala வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கொடுத்துருக்கேன். இதுலேயே அதுலேருந்து கொஞ்சம் பிரித்து நம்ம இந்த Egg ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ ஸ்லோ பண்ணிவிடுவோம் அடுப்பை. இந்த முட்டையை இதுலேயே பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரித்து எடுத்துட்டு பார்க்கலாம். ஸ்லோ ஃபயர்லேயே பொரிக்கலாம். இப்போ இந்த Masala ஃப்ரை பண்ணும்போது நான் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை போட்டிருக்கேங்க. இதை இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சும்மா ஜஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ணி இதை எடுத்துக்கணும். திருப்பி போட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த முட்டைகளை நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்துடுறேன் நான். இப்போ இந்த முட்டையை எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவாங்க. இப்போ அடுப்பை ஹையில் பண்ணிடுறேன், ஸ்லோவில் வச்சுருந்தேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கோல்டன் ஃப்ரைக்கு வரட்டுங்க, பார்க்கலாம். இது இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ஆகிடுத்துங்க. நல்லா கோல்டன் ஆன ஒரு வாசனை வரும் பாருங்கள், அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன் நம்ம போட்டுடலாம்.
Masala வந்து ஆல்ரெடி நம்ம அதில் கால் கால் டீஸ்பூன், இந்த ஒரு ஒரு டீஸ்பூன்லேயும் இதை பிரிச்சிடலாங்க. இதை நான் கால் கால் டீஸ்பூன் முதலே போட்டேன். இப்போ நான் வந்து 1 டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் கரம் Masala, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரக பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது ஒரு அரை டீஸ்பூன் சாதா மிளகாய் பொடிங்க. சரிங்களா? போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் பெப்பர். எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு செகண்ட் இது ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம் கையோட. பாருங்கள், தக்காளி இப்படி இருக்கணுங்க, கொரகொரப்பாக. ரொம்ப மேஷ் ஆகக்கூடாது. அப்போ தான் இந்த மசாலாக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இந்த மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு எடுத்து பாருங்கள். இப்போ இந்த கட் பண்ணி வச்ச பொடிசாக கட் பண்ணி வச்ச குடமிளகாவையும் நம்ம ஒரு மிளகாய், இது வந்து நல்லா கார சாரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதையும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இந்த குடமிளகாயும் வேகட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போயே போட்டுடலாம். ஆல்ரெடி உப்பு முட்டையிலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக போடுவோம், ஒரு கால் டீஸ்பூன். அவ்வளோதாங்க. பார்க்கலாம், ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ இதில் நம்ம ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. ஜாஸ்தி இல்லை, ஏன்னா இது நம்ம பண்ணுறது தொக்கு. இப்போ இது நல்லா வெந்து சுருண்டு வரட்டும், பார்க்கலாங்க. நம்ம Masala ரெடி ஆகிடுதுங்க. இப்போ முட்டையை போட்டுடலாம். கலர் சூப்பராக வந்திருக்குங்க, ஸ்ட்ரீட் ஃபுட்டு மாதிரி. அவ்வளோதாங்க, போட்டு பரட்டிக்க வேண்டியதுதான். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் நல்லாயிருக்குங்க. சாதத்துக்கு சைட் டிஷ்ஷெல்லாம் நல்லாயிருக்கும். பாருங்க, அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை கொத்தமல்லி தழை தூவிடலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான். இதை ஒரு 2 நிமிஷம் எப்படியே வைக்கலாம். இந்த மசாலாவோட அது மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க, பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன்.
பாருங்கள், நம்ம செஞ்ச முட்டை தவா முட்டை Masala ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சப்பாத்தி பரோட்டா கூடலாம் சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.